குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு 11/6/2025 புதன்கிழமை, ஜூன் மாதம், விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள், பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதி இன்று மாலை, அதாவது 1:30 வரைக்கும் இருக்குது. கேட்ட நட்சத்திரம் தியாஜிதம் மத்தியானம் 1:30 வரைக்கும் தான் இருக்குது. தியாஜிதம், சித்தயோகம், சோழவந்தான் ஸ்ரீ பூக்குழி விழா, ஸ்ரீ ராஜகாளி ராஜமாரியம்மன் இரவு புஷ்ப வாகனத்தில் அம்மன் புறப்பாடு, காட்டூர்புரம் ஸ்ரீ ஆதிகொண்ட பெருமாள் ரத உற்சவம். எல்லா ஊர்லேயுமே தேர் திருவிழா, ரத உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய சூரிய உதயம் வந்து 5:52, ரிஷபநாளிகை வந்து 0:37, திதி வந்து அதிதின்னு போட்டிருக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச்சு பேச கற்றுத்தரும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கரணம் 6 டு 7:30. ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் சுகம், கடகம் அன்பு, சிம்மம் நன்மை, கன்னி முயற்சி, துலாம் உயர்வு, விருச்சிகம் அமைதி, தனுசு தடங்கல், மகரம் ஆதரவு, கும்பம் ஆக்கம், மீனம் நஷ்டம். சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் இன்று சந்திராஷ்டமம். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷம் என்ன? வியாழக்கிழமை 12ஆம் தேதி. நாளைக்கு வந்து இஷ்டி காலம்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு திருஞான சம்பந்தர், திருநீலகண்டர், முருகநாயனார் குரு பூஜை. அமைதியாக உழைத்து அமைதியுடன் வாழ்பவர்களே பாக்கியசாலிகள். நம்ம வந்து அமைதியுடன் உழைத்து அமைதியுடன் வாழ்பவர்களே பாக்கியசாலிகள். இன்றைக்கு செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவான் நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஐப்பசி.
வைகாசி, சித்திரை வைகாசி. இன்னைக்கு வந்து புதன்கிழமை, பௌர்ணமி. பௌர்ணமி இன்னைக்கு வந்து இதில் எதுவும் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த விசேஷமும் போடலை. சேஷ்டபகலம் அதிதி நாளை திருஞான சம்பந்தர் இஷ்டிகாலம் அப்படின்னு மட்டும்தான் போடுது. நமக்கு வந்து அதாவது இன்னைக்கு வந்து 11ஆம் தேதி புதன்கிழமை 11, அதாவது இன்றைய மாதப்பிறப்பு வைகாசி முடிந்து ஆனி 1ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆனி 1ஆம் தேதி 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. கரிநாள் மிதுன ரவி சிரவண விரதம் சூன்ய திதி சஷ்டிதி வை சிரார்த்தம். அதனால் வந்து இது எல்லோரும் ஏற்கக்கூடிய புதிய கல்வி திட்டம் அறிமுகமாகும். மழை குறையும், காற்றினால் வாழை மரங்கள் சேதமாகும், புத்திசாலித்தனம் உள்ள ஆண் குழந்தைகள் அதிகம் பிறப்பார்கள். அதாவது ஆனி மாதத்தினோட பலன்கள் இது வந்து இப்பொழுது நடக்கின்ற வைகாசி மாதத்தினோட பலன்கள் வந்து வெயில் புழுக்கம் அதிகமாகும், அனல் காற்று வீசும், தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்தில் குறைவாக பொழியும், தொழில் வளர்ச்சி உண்டு, அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏறும் அபாயம். இந்த வைகாசி மாதத்தினோட இது. அடுத்தது ஆனி மாதத்தினோட இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து வைகாசி 1 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 15ஆம் நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து என்ன நம்ம படிக்கலாம்னா புதன்கிழமை பெருமாளுக்குரிய நாள். காலையிலேயே நான் போட்டேன். நலம் தரும் மந்திரம் நாராயண மந்திரம். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. இன்னைக்கு என்ன படிக்கலாம்? பொதுவாகவே Creative thinking. நோயால் மனிதன் இறப்பதில்லை, தெளிவுபடுத்துகிறார் பாரதியார். விஷப்பூச்சி தொற்று நோயால் மனிதன் இறப்பதில்லை. கவலை வீண் பயத்தால் மட்டுமே இறக்கின்றனர். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்குச் சமம். பெரிய கஷ்டங்களை அனுபவித்த பிறகுதான் பல உண்மைகள் தெரிய வருகின்றன. தெய்வத்தை நம்பினால் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு இன்பத்தை அடையலாம். கடவுளின் விருப்பப்படியே உலகம் இயங்குகிறது. அவரை நம்பி செயல்பட்டால் இதிலும் வெற்றியே.
உடம்பை வலிமைப்படுத்த விரும்பினால் முதலில் மனதை வலிமைப்படுத்துங்கள். ஒருவருக்கு வீண் பயம் இருக்கும் வரையில் அறிவாளியாக முடியாது. எல்லா விதமான செல்வங்களுக்கும் கல்வியே வேறாக உள்ளது. நடந்தது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்ற காலங்கள் போய் பெண்கள் படிக்க வேண்டும் என்று நினைவு கூறியவர் பாரதியார். அவர் தான் சொல்கிறார், எல்லா செல்வங்களுக்கும் கல்வியே வேறாக உள்ளது. நடந்தது எப்போதும் மாறாது. அதற்காக வருந்துவது முட்டாள்களின் இயல்பு. அச்சத்தினால் ஒருபோதும் ஒருவரிடம் அன்பினால் விளைவிக்க முடியாது. மனிதர்களில் பலர் தான் தப்பு செய்தால் சுண்டக்காய் போலவும் அதேபோல் மற்றவர் செய்தால் பூசணிக்காய் போலவும் கருதுகின்றனர். வேதத்தை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளவே புராணங்கள் உருவாக்கப்பட்டுகின்றன. உலக நாகரிகங்கள் அனைத்திலும் இந்திய நாகரிகம் மதிப்புமிக்கது. மனிதர்களின் எண்ணங்களை மீறியும் காலசக்தி வேலை செய்யும். கடவுளை நம்பினால் ஒருபோதும் கைவிட மாட்டார். உண்மையான பக்தி அமிர்தம் போன்றது. மகிழ்ச்சியின் அளவுகோல் எது? விளக்கம் தருகிறார் தாகூர். உண்மையான மகிழ்ச்சி என்பது சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, எவ்வளவு தர்மம் செய்கிறோம் என்பதிலே இருக்கின்றது. சுய அறிவுடன் திட்டமிட்டு செயலாற்றுபவனுக்கு எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். வீட்டிற்கு ஒளி தரும் விளக்கே வீட்டை எரிக்கவும் செய்யும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். தாமரையில் உருண்டோடும் பனித்துளி போன்றது மனித வாழ்க்கை. மண்ணிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது ஒரு மரத்திற்கு சுதந்திரம் ஆகாது. ஆரம்பத்திலிருந்து பாதுகாக்கும்படி கடவுளிடம் வேண்டாதீர்கள். அதை எதிர்கொள்ளக்கூடிய மனநலம் வேண்டுங்கள். அதுதான் சரியான இது. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் கூறுகின்றார். கடவுளிடம் வெற்றியை மட்டுமே கேட்டு உங்கள் நீங்கள் கோழையாக்கி கொள்ளாதீர்கள். காணிக்கைகளுடன் வரும்போது தான் கடவுளை சந்திக்க அப்படின்னு தாகூர் ஒரு மாதிரி சொல்கிறாரு. தாகூர் நமது இதை கடவுள் வாழ்த்தை இயற்றி உங்களுக்கே தெரியும். தாகூர், ரவீந்திரநாத் தாகூர். கல் மண்ணால் கட்டப்பட்ட சிறையை காட்டிலும் கொடுமையான சிறை ஒரு மனிதனின் இழிவுபடுத்தி வைத்திருக்கும் மனச்சிறை. உயர்ந்த பண்பாடு என்னும் கூண்டுக்குள் நம்மை நாமே பூட்டிக்கொண்டு நேர்மை என்னும் சதித்திட்டங்களை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் மனிதர் என்று சொல்லிக்கொள்வதில் அர்த்தம் இருக்கும். கடமையும் அன்பும் ஒன்று சேரும்போது தான் நாம் அன்பு வேரூன்றி நிற்கும். கார் ஓட்டும் பொழுது சீட் பெல்ட் அணியுங்கள். இப்படி Creative thinking பாரதியார் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்மளோட பாரதியார் பாட்டு வந்து இப்போ பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, கண்ணன் பாப்பா எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாரதியார் தொகுப்புனே ஒன்று இருக்குது. அதனால் நான் வந்து இனி ஆன்மீக நெறியையும் உழைப்பு, கல்வி, உயர்வு, நேர்மை, நாணயம் எல்லாத்தையுமே இது பண்ணணும். அதனால் நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதுமானது. கந்தையானாலும் பழி கந்தையானாலும் அதை துவட்டி சுத்தப்படுத்தி உடுத்திக்கொள், கூழானாலும் குளித்து குடி. அதனால் நம்மளுடைய ஆடை பாதி ஆள் பாதி ஆடை பாதி, அதே போல் காந்தியடிகளும் சொல்லியிருக்கிறார். அதனால் நாம் வந்து நம்ம எந்த துணியாக இருந்தாலும் குளித்து உடுத்தி சுத்தமாக இருக்கணும். நம்மளோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பது புரியுது. நீர் வந்து ஆரோக்கியமாக எல்லாமே நம்ம சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற உணவை நாம் உண்ண வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை வழிபட வாழ்வு வளமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் நன்றி, என் நன்றி. என்னோடய பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி. நான் வந்து நம்மளால் முடிந்ததை தான் நம்ம செய்யணுங்கிறத நான் எளிமையாக இருக்கணுங்கிறத நான் உறுதியாக இருப்பேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தப்பாக யாரையும் கைட் பண்ண மாட்டேன். அதனால் என்னுடைய நன்றி, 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 மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாம் ரொம்ப மழையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி டெய்லி மழை பெய்யுது, மோடம் போட்டுக்கிட்டு அப்படியே ஏசி மாதிரி குளிராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.